அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதிவாணன். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை என்ன நிலையில் இருக்குது, அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த ஞானசேகரன் அப்படிங்கிற நபர் கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் நேற்று பார்த்துருந்தோம். இப்போ அவர் திமுகவை சார்ந்தவர், திமுகவோட பொறுப்பில் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிற செய்தி மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை அரசியல் வட்டாரங்களை ஏற்படுத்தியிருக்கு. அமைச்சர் மா சுப்பிரமணியம் கூடவும் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி கூட அவர் எடுத்த புகைப்படங்கள் எல்லாம் இப்பொழுது வெளியாகி ஒரு அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு. அதே போல காவல்துறை அவரை காப்பாற்றுவதற்கு முனைகிறதோ, தமிழக அரசே அந்த குற்றவாளியை காப்பாற்ற முனைகிறதோ அப்படிங்கிற கேள்விகள் இப்ப எழுப்பப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அந்த வழக்கோட முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் என்பது இப்ப வெளியே வந்திருக்கு. அது இது போன்ற வழக்குகளெல்லாம் நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்ட பெண்களை பற்றி விவரங்கள் வெளியே தரக்கூடாது, அவங்க பேரை கூட வெளியே சொல்லக்கூடாது அப்படிங்கிறத இது வரைக்கும் சட்டத்துல இடம் இருக்கு, இப்படிதான் இருக்குது. ஆனா இந்த பெண்ணோட பேரு அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியாயிருக்குது, அதாவது முதல் தகவல் அறிக்கை வெளியாயிருக்கு, அது அவங்களோட பேரு, அவங்க பெற்றோர் பேரு, இப்படியெல்லாம் வெளியாயிருக்கு. இதை காவல்துறை அல்லாம வேற யாரால வெளியிட்டிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் கூட அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனா அவர் கேள்வி கேட்கிற போது ஒரு கூடுதலா ஒரு வார்த்தை விடுறாரு. நானே கூட இவ்வளவு நாள், அதாவது என்னை பொறுத்தளவு சொல்றேன், நானே அண்ணாமலை அவர்கள் இவ்வளவு நாள் இப்படி பேசி நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய நேர்காணல் அமைஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லலாம். அவரோட கோபத்தோட உச்சிக்கு போன அளவுக்கு இந்த பெண்ணை பற்றிய விவரங்கள்லாம் கொஞ்சம் பேச ஆரம்பிக்காரு. என்ன சொல்றாருன்னா, அந்த எஃப்ஐஆர் வந்து மிக கேவலமான முறையில ஒரு சாதாரண போலீஸ் கூட இப்படி முட்டாள்தனமா எழுத மாட்டாங்க எஃப்ஐஆர். போலீஸ் வேலைக்கு தகுதி இல்லாத ஒருத்தன் தான் எழுதிருக்கணும், இல்ல அந்த குற்றவாளியை காப்பாற்றணுங்கிற நோக்கத்தோட தான் நானும் என்னோட காதலனும் தனியான இடத்துக்கு போயிருந்தோம், அங்க புத்தகம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற ரீதியில அந்த பெண்ணை பற்றி தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒரு அந்த பெண்ணு வந்து தப்பான பெண்ணு அப்படின்னு மக்களுக்கு ஒரு அபிப்பிராயத்தை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தா தான் அந்த பையன் செஞ்சதுல என்ன தப்பு இருக்குயா, இப்படி பொம்பளை இருந்தா அப்புறம் பையன் இப்படி பண்ணாம என்ன இருப்பாங்க, எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற ரீதியில கொண்டு வரணும். அப்படிங்கிறதுக்காகவே திட்டமிடப்பட்டு இவர் திமுகவில் இருப்பதனாலேயே என்ன காரணம்னா, ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே அவர் மீது இது போன்ற வழக்கு இருந்ததாக சொல்லப்படுகிறது. இல்ல என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ஞானசேகரன் என்பவர் அவங்க ரெண்டு மனைவி இருக்கிறதா சொல்றாங்க. அதுல ஒரு மனைவி இங்க இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்துல அது என்ன சொல்லுவாங்க, மாச சம்பளத்துக்கு இல்லாம அந்த தினக்கூலி மாதிரி வேலைக்கு போயிட்டு அந்த வேலை பாக்குறாங்க. ஸோ அவங்கள கொண்டு வந்து விட, அவங்கள கொண்டு வந்து அழைச்சிட்டு போக இந்த வேலைகள் பார்க்குது. அப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல எப்படி வர்றது போறது இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த இரவு நேர கடை, பிரியாணி கடை நடத்தி முடிச்சுட்டு அவர் வர்றது, எந்த வழியை உள்ள போறது எல்லாம் பார்க்கும் போதுமே அங்க இருக்கக்கூடிய புதர்கள் எது இப்படி எல்லாம் பார்த்து வச்சு தொடர்ச்சி இதுக்கு முன்னாடியும் ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்குல சிக்கியிருக்காரு. அப்படி சிக்கிய நபர் எப்படி ரவுடி பட்டியல், அதாவது காவல்துறையோட கண்காணிப்பு பட்டியல வராம போனார்னு எல்லா தலைவர்களும் இப்ப கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருபடி கொஞ்சம் மேல போய் அண்ணாமலை அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இதுக்கு எதிராக நாங்கள் பெரிய போராட்டம் அப்படியெல்லாம் பண்ண இப்படி பண்ண, நாங்கள் ஒரே இடத்துல போராடி நாங்கள் உரிமை கேட்டு காவல் போராட்டம் நடத்தி எங்களெல்லாம் கைது பண்ணி அந்த வேலைக்கெல்லாம் நான் இடம் கொடுக்க மாட்டேன். நான் எனக்கு நானே சாட்டேடி கொடுக்க போறேன். நாளை காலைல 10 மணிக்கு என் வீட்டு முன்னாடி வந்து 6 சாட்டேடி கொடுக்க போறேன். எந்த தமிழ்நாட்டு மக்கள் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் இது மாதிரி செய்ய வேண்டாம். அதே போல நான் இனிமேல் செருப்பே போட போறதில்ல. இந்த வழக்கு குற்றவாளி சரியா தண்டிக்கப்படதான் நான் செருப்பு போடுவேன், இல்ல திமுக ஆட்சி இங்கிருந்து அகல வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை அவர் வெளியே விட்டுருக்காரு. ஆரம்பத்துல திரு அண்ணாமலை அவர்கள் இந்த வழக்கு சார்ந்து பேசுகிற போது ஒரு நியாயமான கோரிக்கை, நியாயத்துக்கு ஒரு அநியாயத்துக்கு கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க, நியாயத்துக்கு கோவப்பட்டாரு அப்படின்னு சொன்ன எனக்கு அடுத்த ஒரு சாட்டையடி அப்புறம் நான் செருப்பு போட மாட்டேன்னு சொல்லும்போது ரொம்ப சிரிப்பா, அதாவது என்ன சொல்றதுன்னா பைத்தியக்காரன் தான் இப்படி சொல்லுவான் அப்படிங்கிற மனநிலைக்கு நானே வந்துட்டேன். இவர் சொல்றாரு காவல்துறை பைத்தியமா, எப்படி ஒரு எஃப்ஐஆர் இப்படி எழுதுறீங்க? அது சரி ஐயா, நீங்களும் அந்த காவல்துறையில வேலை பார்த்தீங்க, அரசியல்வாதிகளுக்கு துணையா எழுதும் போது எப்படியெல்லாம் அந்த வேலை பார்ப்பீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாடு முழுக்க இல்ல இந்தியா முழுமைக்கும் அரசு செல்வாக்குள்ள வழக்குகள் எப்படின்னா எங்கேயுமே கண்டுக்கப்படாத வழக்கு, தமிழ்நாடு முழுக்க பேசு பொருளாகாத, இந்தியா முழுக்க பேசு பொருளாகாத பல வன்புணர்வு பிரச்சனை உள்ள பெண்களுக்கான வழக்கு எப்படி நியாயமா நடத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு நினைச்சு பாருங்க. அந்த புகார்கள் எல்லாம் எப்படி நியாயமா புகார் செய்யப்பட்டிருக்கும், எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கும், புகார்களே வாங்கியிருக்க மாட்டாங்க. இதில் நாம ஒரு கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த பெண்ணோட பெற்றோரை நாம பாராட்டியணும். அந்த பெண்ணோட பெற்றோர்கள் இன்னைக்கு நம்ம ஒரு ராயல் சல்யூட் கொடுக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கோம். உண்மையிலே இசைமதி வலைவலி சார்பா அந்த பெண்ணோட பெற்றோருக்கு ஒரு ராயல் சல்யூட். என்ன காரணம் அப்படின்னா, இந்த பெற்றோர் போலதான் பெண்ணை பெற்ற ஒவ்வொரு பெற்றோரும் இருக்க வேண்டும் என இசைமதி வலையொலி விரும்புகிறது. காரணம், ஒரு பெண்ணுக்கு தான் பெற்ற பெண்ணுக்கு இப்படி நடந்த பிறகு அதை பார்த்து பயம் கொண்டு அச்சம் கொண்டு நம்ம பொண்ணோட வாழ்க்கை பெருமா சிக்கலாயிருமே, 4 பேர் என்ன சொல்லுவாங்களோ அப்படின்லாம் ஒதுங்கி போறதை விட்டுட்டு அந்த பெண் பயந்த பிறகும் கூட வேற வழி இல்ல, இதை சொல்லிதான் ஆகணும், இதை புகார் கொடுத்துதான் ஆகணும், நம்மள மாதிரி இன்னொரு குழந்தைக்கு நடந்துடக்கூடாது, ஒன்ன மாதிரி யாரும் பாதிச்சுவிடக்கூடாது அப்படின்னு அந்த வழக்கு கொடுக்கறதுக்காக இது கூட்டு போனாங்க பாருங்க அந்த பெண்ணோட பெற்றோர். அவங்க தான் இங்க மிக உண்மையிலே பாராட்டப்படக்கூடியது. எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, இதுக்கு என்ன தண்டனை, அதெல்லாம் ரெண்டாவது. முதல் இதை வழக்கா பதிவு செய்ததுக்கு எடுத்துட்டு போனாங்க இல்லையா அவங்க பெற்றோர், உண்மையிலே அவங்க நெஞ்சிரத்தோடு உள்ளவங்க. இப்படிதான் நம்ம எல்லா பெற்றோர்களும் தன் பெண் பிள்ளைகளுக்கு நாளை ஒரு சிறுமிக்கோ சிறுவருக்கோ யாரோ ஒரு கூட இப்படி அநியாயம் நடந்தா நான் அந்த பெற்றோர்கள் பதட்டமடையாம அந்த வழக்குக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வழக்கு கூட ஒரு உதாரணமா வச்சுக்கலாம். இப்ப அண்ணாமலை சாட்டையடி அடிச்சுட்டா இந்த வழக்குல தீர்ப்பு கிடைச்சிருமா? இல்ல அவர் செருப்பல்னா நாட்டுல ஆட்சி மாற்றம் நடந்துருமா? யோசிச்சு பாருங்க. நான் வந்து வழக்கமான அண்ணாமலையா இருக்க போறது இல்ல, வந்து இந்த அரசியல் வந்து நேர்மையா இருக்கணும், நேர்மையா பேசணும், நியாயமா பேசணும் அப்படிலாம் இங்க ஒண்ணு இல்லை, எவனுமே இங்க சரியில்லை, நான் இனிமே அப்படிதான் மாற போறேன், நான் அப்படியே உண்டாடக்கடி அப்படியே அரசியல பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வாதத்தை எடுத்து வச்சுட்டு நான் சாட்டையடி அடிக்க போறேன்னு சொல்லும்போது எனக்கு அப்படிதான் யோசனை வந்துச்சு. ஏற்கனவே கொரோனா காலத்துல நம்மால் மோடி மணி அடிச்சுட்டு இருந்தாரு, பெல் அடிச்சாங்க, விளக்கு ஊதி விளக்கு ஏற்றி வச்சாங்க. இந்த வேலையெல்லாம் பார்த்தா கொரோனா போயிருந்தாங்க, எவ்வளவு கேவலமான ஒரு முட்டாள்தனமான வேலை செஞ்சாங்கல்ல. அது மாதிரி நீதிமன்றத்துல சட்டாவல்துறையில வேகமா நடவடிக்கை எடுத்து நீதி கொடுக்கணும் அப்படின்னு போராட வேண்டிய நேரத்துல நான் செருப்பு போட மாட்டேன், நான் என்ன சாட்டையால் அடிச்சுக்க போறேன், ஆறுபடை வீடு முருகனை போய் கும்பிட்டு வந்து எப்படியா அந்த ஆட்சி இறங்கணும்னு பாக்குறேன். அதுக்கான அரசியல் பண்ணுங்க.
மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. இந்த மண்ணில் இந்த மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநியாயங்களை பற்றி மக்களுக்கு எடுத்து துறைங்க. அப்படி எடுத்து துறைக்கிற போது இந்தியா முழுமைக்கு நடக்கிற அநியாயங்களை பற்றி அவங்க கேள்வி கேட்பாங்க, எங்க போவீங்க? அதான சிக்கலா இருக்கு. உதயநிதி அர்த்தம் உடனே நீங்க வடக்கு தெற்குன்னு பிரிச்சு பார்ப்பீங்க, வடக்கு தெற்குன்னு பிரித்து பார்க்கிற அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி தானே வைத்திருக்கு. இன்னைக்கு எப்படி திமுக தமிழ்நாட்டில் இருக்க அக்கிரமங்களுக்கெல்லாம், அந்த ஊழலுக்கெல்லாம், இங்க இருக்க சிக்கல்களுக்கெல்லாம், இங்க இருக்கிற பாலியல் வன்கொடுமைக்கெல்லாம், இங்க இருக்கிற சாராய கேசுகளுக்கெல்லாம், இங்க இருக்கிற கஞ்சா வழக்குகளுக்கெல்லாம், இங்க எல்லாம் இருக்கக்கூடிய ஊழலுக்கான புரைகளுக்கெல்லாம் வேறு எங்க இருக்குன்னு பார்த்தா கோபாரில் வருது, கருணாநிதி வீட்டுக்குள்ள போதும். அது மாதிரி இந்தியா முழுமைக்கும் நடைபெற அக்கிரமங்கள், அநியாயங்கள், துரோகங்கள் எல்லாத்துக்குமான மூல வேறு பிஜேபி வீட்டுக்குள்ள தான் போகுது. அப்புறம் உங்களே தெரிஞ்சு இதுல ரெண்டு பேரும் ஒரே தராசு தானே. உதயநிதியும் அண்ணாமலை என்ன வேற ஒரு தராசுல உட்காந்துட முடியுமா? ஸ்டாலினை எதிர்த்து பேசுறதுனால, உதயநிதி எதிர்த்து பேசுறதுனால மனிதர் புனிதரா மாறிவிடுவார் அண்ணாமலை. ஏன் இந்தியா முழுமைக்கு அப்படி நிகழ்ச்சி நடக்கிற போது அண்ணாமலை என்ன அதுக்கான குரல் கொடுத்துட்டு இருந்தாரா? நான் உடனே மீத்தனுக்கா டெல்லி போகணும், ஈத்தனுக்கா டெல்லி போகணும், போனோம். தமிழ்நாட்டுக்கு எதிராக நலத்திட்டங்கள் கொண்டு வருவது உங்க கட்சி, உங்களோட ஆட்சி. அப்ப நீங்க தானே போய் பேசி ஆகணும். நான் இங்க அரசியல் செய்யணியா, அதெல்லாம் செய்யவும் பாருங்க, அப்பதான் எங்களால பண்ண முடியும் அப்படின்னு நீங்க தானே பேசியிருக்கணும். அப்ப இங்க ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை நடக்கிற போது கூட அரசியலாக்கப்படுது படணும் அப்படி பேசும்போதெல்லாம் மாத்த நினைக்கிறீங்க நீங்க. அது முறையா அரசியல் பண்ணி, அது சரி நீங்க சொல்றது அரசியலா பண்ணி அந்த பெண்ணுக்கு சரியான அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்தவனுக்கு தனியான தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற இடத்துல வந்திருந்தா நீங்களே உங்களை சாட்டடி அடிப்பதுதான் அங்க அரசியலா இருக்க முடியுமா? அதுதான் சிறந்த தண்டனையா? யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்களா, பெண்ணை பற்றி தகவல்களை வெளியிட்டது தப்பு, அது எவ்வளவு பெரிய ஆபத்து, அந்த பெண்ணுக்கு அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய சிக்கல்னு சொன்னீங்கல்ல. அப்ப அதுக்கு நீதி கிடைப்பது நீங்க போராடணும்ல. இந்த அரசாங்கத்தின் மீது வழக்கு பதிவு செய்வதற்கும் அங்க இருக்கக்கூடிய அரசியல் துறை மீது இவர் இந்த ஹரிகரன் இந்த ஞானசேகரன் பின்னாடி இருப்பவனுக்கு வழக்கு துணையா நிற்கக்கூடிய அந்த அரசியல்வாதிகள் மீது வழக்கு பதிவு செய்வதற்கு நீங்க பெரிய போராட்டம் நடத்தணும். அது அமைச்சர் மா சுப்பிரமணியா இருக்கலாம், இல்ல அமைச்சரா இருக்கக்கூடிய துணை முதல்வராக இருக்கிற உதயநிதியா இருக்கலாம், அதுக்கெல்லாம் நீங்க போராட்டம் நடத்துறோம். நாங்களும் சொல்லிட்டே இருக்கோமே, இதே விருதுநகர் மாவட்டத்தில் ஹரிகரன் சொல்லக்கூடிய ஒருத்தர் 17-19 வயசு பொண்ணை 22 நாட்களுக்கு மேல அடிச்சு வச்சு சித்திரவதை பண்ணி காணொலி எடுத்து அந்த பிள்ளையை மிரட்டி அந்த நண்பர்களுக்கு விருந்து வைத்தானே. இதே திமுக நிர்வாகி மாணவர் அணி பொறுப்புல இருந்தா அவனை பத்தி என்ன பண்ணீங்க? அப்ப பிஜேபி எங்க போச்சு? அந்த வழக்கு என்ன நிலைமையில் இருக்குன்னு தெரியுமா? தமிழ்நாடு முழுக்க உதயநிதி நற்பணி மன்றத்தில் இருக்கிறவங்க மேல சாராய வழக்கம் கஞ்சா வழக்கம் பதிவு செய்துட்டே இருக்கே, அப்பெல்லாம் எங்க போனீங்க? அப்ப இந்தியா முழுமைக்கும் எப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் திமுக ஆபத்தான கட்சியோ அப்படிதான் இந்தியா முழுமைக்கும் இங்க இருக்கிற பிஜேபி ஆபத்தான கட்சி. இப்ப இதுல இவங்க இந்த படத்தை லாரன்ஸ் படத்துல சொல்ற மாதிரியா பேய்க்கு பேய்க்கு சண்டை அப்படிங்கிற மாதிரி இப்ப இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு யார் யோக்கியன்னு காட்ட வராங்க. நாம தான் கவனமா இருக்கணும். ஒரு பெண்ணை பெற்றோர்கள், பெண்ணோடு பழகக்கூடியவர்கள், பெண் நண்பர்கள், அப்ப ஆண் நண்பர்கள் எல்லாம் கவனமாக ஒரு நாட்டுல ஒரு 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 பொது இடத்துல மிகப்பெரிய பல்கலைக்கழகம், எல்லோரும் அறியப்பட்ட பல்கலைக்கழகம் தான், மக்கள் திரள் இருக்கக்கூடிய, மாணவர்கள் திரள் அதிகமா இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திலே இன்னும் சொல்ல போனா இந்த இந்தியாவில நிர்பயா அப்படிங்கிற அந்த பெயர் சூட்டப்பட்ட பெண்ணுக்கு நடந்த அவலங்களுக்கு அடுத்து எல்லா பல்கலைக்கழகத்திலும் சிசிடிவி எல்லாம் அவ்வளவு வேலை செய்யுது அப்படின்னு உறுதி செய்யப்படுற நிலைமை வந்த பிறகும் கூட இன்னைக்கு சிசிடிவி இங்க வேலை செய்யல அப்படின்னு சொல்லப்பட்டு இப்படி தவறு நடக்கு அப்படின்னா இந்த அரசு எவ்வளவு மெத்தன போக்கோடு செயல்படுகிறது என்பது இது ஒண்ணுக்கே சான்று. ஒரு நாட்டுல பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாத அரசு அப்புறம் பெண்களுக்கு இலவச 1000 ரூபாய் கொடுத்த என்ன பையன், ஓசியில அரிசி என்ன கொடுத்த என்ன பையன், பெண்களுக்கு இலவச பேருந்து விட்ட என்ன பையன்ங்கிற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ஆட்சி ஆண்ட 3.5 ஆண்டுகளுக்குள்ள கிட்டத்தட்ட 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு. யார்? திமுக அரசு, ஸ்டாலின் அரசு 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கித்தான் நமக்கு 1000 500 இலவசமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க மறந்து போயிடக்கூடாது. ஓட்டுக்கு 500 ரூபாய் இலவசம் கொடுக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஓட்டுக்கு லஞ்சம் கொடுக்குறாங்களே, இந்த காசு எங்க இருந்து வருது? அப்ப அந்த காசெல்லாம் எங்க இருந்து பதுக்கி வச்சாங்க? இங்க இலவசமா கொடுக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்குற பொருளுக்கு கடன் கடன் உலக வங்கியில வாங்குறாங்க. அந்த காசு இன்னும் சொல்ல போனா இந்தியா முழுமைக்கும் வங்கி இந்தியா முழுமைக்கும் அதிக கடன் வாங்க மாநிலங்கள் பட்டியல முதலிடத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. இதுல வேற உதயநிதி வேற பேசும்போது சொல்றாரு, நாங்க மத்திய அரசு கேட்டோம் நிதியா 6000 சொச்சம் கோடி, அவங்க கொடுத்தது 945 கோடி அப்படின்னு. இதுல எழுதி வச்சு வர படிக்கிறது 945 கோடி 945 கோடி. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு தற்குறி, வெறும் கேவலம் தற்குறியா இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு அமைச்சர்களா முதலமைச்சர்களா உட்காந்துக்கிட்டு இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான எந்தவித நல்லதை பற்றி யோசிக்காம எதுக்கு எடுத்தாலும் பரவாயில்ல காசு கிடைச்சா போதும் வழக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லா திட்டங்களுக்கும் அனுமதி கொடுத்துட்டு இப்படி பெண்களுக்கான பாதுகாப்பு, சிறுவர்களுக்கான பாதுகாப்பு, சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாவற்றிலும் கூட மிகப்பெரிய அசட்டையோட மெத்தனத்தோட செயல்படுகிற இந்த அரசு திராவிட தேசிய அரசுகளை இந்த மண்ணிலிருந்து அகற்றணும் அப்படின்னு நாம் சபதம் எடுக்க வேண்டிய காலகட்டமா நான் இன்னும் 1.5 ஆண்டுகளும் எப்படி அண்ணாமலை வேணா அவர் வேணா சாண்டில் அடிச்சுட்டு வைத்தியக்கார மாதிரி அலையலாம், நாம அப்படி அலைஞ்சிட முடியாது. ஏன்னா அப்படி அலைவதனால் எந்த மாற்றமும் வந்து விடாது. காலில் செருப்புடாம தெரு தெருவாளர்கள் பிச்சைக்காரனா மாறலாம் முடிய நாட்டில் சுதந்திரமும் விடுதலை பெற்றுவிட முடியாது. அப்ப இந்த மண்ணில் இந்த அரசுகளை அகற்ற அரசியல் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தா சாட்டையடி அடிப்பதை விட செருப்பு போடாம நடப்பதை விட மனதுல உறுதி போடணும், இந்த கட்சிகளுக்கு நாம் வாக்கு செலுத்தவே கூடாது. இன்னும் 1.5 ஆண்டு இல்ல 2.5 ஆண்டு கழிச்சு தேர்தல் நடத்தினாலும் கூட, 5 ஆண்டு கழிச்சு தேர்தல் நடத்தினாலும் கூட உதயசூரியன் மேலோ ரெட்டலை மீதோ பாரதிய ஜனதா கட்சியின் சாமரை மீதோ கையின் சின்னத்தின் மீதோ ஒருபோதும் நம் கை பட்டுவிடக் கூடாது. இந்த கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு மாற்று அரசியல் தத்துவத்தை வைத்திருக்கிற ஒரு கட்சிக்கு தான் நம்ம ஓட்டு போய் சேரணும் அப்படிங்கிற நெஞ்சுரத்தை நம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த உறுதிமொழிதான் நாளை நம் பிள்ளைகளுக்கும் நம் தலைமுறைக்கும் நம் மண்ணிற்கும் வளத்திற்கும் நம் மக்களுக்குமான ஒரு பாதுகாப்பாக அமையும் என்பதால் இசைமதி வலையோட கருத்து. நன்றி, வணக்கம்.